அதிமுகவின் அமைப்பு செயலாளர், மூன்று முறை மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தவர் தான் மைத்ரேயன். இன்னைக்கு வந்து திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறாரு. இணைந்த பின்னாடி ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாரு. அதில் அதிமுகவினுடைய போக்கு சரியில்லை அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான், அதற்கடுத்து மைத்ரேயன் இன்னைக்கு போய் திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அதிமுகவில் அமைப்பு செயலாளராக இருந்த ஒரு மூன்று முறை வந்து மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த மைத்ரேயன் வந்து இன்னைக்கு திமுகவினுடைய தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களை வந்து அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து அவர் வந்து திமுகவில் வந்து இணைஞ்சிருக்கிறார். இணைஞ்ச பின்னாடி செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காங்க. அதில் அவர் குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, அதிமுகவினுடைய போக்கு சரியில்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து பேசியிருக்கிறாரு. அதற்கடுத்து சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மா மாதிரியும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. என்னதான் நீ அவர் வந்து உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி கிட்ட எதுவுமே வந்து கிடையாது. என்னை ஒரு அமைப்பு செயலாளராக ஒரு பொறுப்பை போட்டு அதை வந்து சரியான முறையில் அவர்னால் பயன்படுத்த தெரியலை அப்படிங்கிறதையும் வந்து பேசியிருக்கிறாரு. அதற்கடுத்து திமுகவை பற்றியும் கொஞ்சம் புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. கல்வி, சுகாதாரம், வேலை வாய்ப்பில் வந்து தமிழ்நாடு வந்து ஒரு முன்னிலையில் இருக்குது அப்படிங்கிறது மத்திய ஆய்வறிக்கையே வந்து சொல்லியிருக்கு அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. அதிமுகவினுடைய போக்கு சரியில்லைன்னு மைத்ரேயன் சொல்கிறாருன்னா எதனால் சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து பொதுச் செயலாளர், என்கிட்ட கட்சி கொடி சின்னம் எல்லாமே என்கிட்ட இருக்குது, நான் எடுக்கிற முடிவு தான் இறுதியான முடிவு, என்னை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வாதிகாரத்தோடு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் அப்படிங்கிறது அவர் செய்தியாளர் சந்திப்பில் பேசின மூலம் நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறலாம். பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சது. ஏன்னா கூட்டணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா யார்கிட்டையுமே வந்து ஒரு ஆலோசனை நடத்தாமல், ஒரு மாவட்ட செயலர் ஒரு மீட்டிங் போட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றாமல் எடுத்த கவுத்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரே இரவுல போய் டெல்லி சென்று அங்கே அமித்ஷா காலில் விழுந்து ஒரு கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வந்தார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாடு வர்றாங்க, ஒரு பிரஸ் மீட் நடத்துறாங்க. அதில் யார் யார் இருந்தாங்கன்னு தெரியுமா? எஸ்பி வேலுமணி, ம முனுசாமி, எடப்பாடி பழனிசாமி, அதுக்கடுத்து ப அமித்ஷா, அதுக்கடுத்து அண்ணாமலை, அதுக்கடுத்து நயினார் நாகேந்திரன், அதுக்கடுத்து அந்த மொழிபெயர்ப்பாளர் ஸ்ரீராம், இந்த வரிசையாக வந்து உட்கார்ந்து இருந்தாங்க. அமித்ஷா அவர்கள் வந்து சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி எதுவுமே பேசாமல் அமைதியாக வந்து இருக்கிறாரு, மேலும் கீழுமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு என்டிஏ கூட்டணி அதிமுக தலைமையை ஏற்று ஒரு கூட்டணிக்குள்ளே வர்றாங்க. கூட்டணி தலைமையாக அதிமுக தான் இருக்குது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் அந்த கூட்டணி வந்து உறுதிப்படுத்தணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதுவுமே வந்து சொல்ல கிடையாது, கம்முன்னு அமைதியாக இருந்துட்டார். இன்னைக்கு வந்து அதிமுக தலைமையில் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியை வழி நடத்துறது இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கிடையாது, மேலே இருக்கிற டெல்லியினுடைய தலைமை அமித்ஷா அவர்கள் தான் இதை வழிநடத்திட்டு போகிறாங்க. அந்த மாதிரி தான் அவருடைய பேசுகிற செய்தியாளர் சந்திப்பு இருந்தது. எடப்பாடி பழனிசாமி வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி புரட்சி தலைவி அம்மா மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாகாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இது என்னுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் பொதுச் செயலாளர் தான், உங்கள்கிட்ட வந்து செயற்குழு உறுப்பினர்களுக்கெல்லாம் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கெல்லாம் மாவட்ட செயலாளர் இருக்கலாம், இதே இதே எம்எல்ஏக்கள் வந்து எல்லாரும் இருக்கலாம். இருந்தாலுமே நீங்கள் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆராவோ புரட்சி தலைவி அம்மா அவர் மாதிரியோ நீங்கள் ஒரு ஆளுமையாக எந்த காலத்திலையும் வர முடியாது அப்படிங்கிறது தான். நீங்கள் உயர உயர பறந்தாலும் நீங்கள் ஊர்க்குருவி பறந்தாகாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கிறார். தன்னை ஒரு ஆளுமையை நினச்சிக்கிறலாம், அது வந்து அவருடைய இஷ்டம், அதில் எது தவறு சொல்ல முடியாது. நான் தாங்க இப்போ நான் ஒரு பொறுப்பில் இருக்கேன்னா நான் தாங்க ஆளுமை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கலாம். ஆனால் ஆளுமைக்கு தகுந்த ஒரு செயல்பாடு இருக்கணும் இல்லையா? இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்கிறாரு. பொதுச் செயலாளர்னு சொல்கிறவர் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அவர் செய்தது என்ன, தொண்டர்களுக்கு இவர் செய்தது என்ன, ஒரு மக்களுடைய வாக்கை வந்து கவருவதற்கு இவர் செய்தது என்ன, இதுதான் வந்து பார்ப்பாங்க. இப்போ ஒரு அரசியல் கட்சியை ஒரு அரசால வைப்பது யாரு? மக்கள் தானே. அந்த மக்களுடைய வாக்குகளை கவர்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சாரு? கட்சியை பிளவுபடுத்தினது தான் மிச்சம், வேற எதுவுமே வந்து கிடையாது. அவர் தலைமையில பாருங்க, தொடர் தோல்விகளை தானே கொடுத்துட்டு வந்தாரு. ஒரு பத்து தொடர் தோல்விகளை வந்து கொடுத்தாரு. அம்மா மறைவுக்கு பின்னாடி அவர் முதலமைச்சராக வந்ததுல இருந்து பாருங்க, அவருடைய தலைமையில சந்திச்ச தேர்தல் பூராமே நீங்க பாருங்களேன், எந்த தேர்தலில் அவர் வந்து வெற்றியை கொடுத்துட்டாரு? பத்து தேர்தலில் படுமோசமான ஒரு தோல்வியை வந்து சந்திச்சாரு எடப்பாடி பழனிசாமி. ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற இடைத்தேர்தலாக இருக்கட்டும், எல்லா தேர்தலிலுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தோல்வியை மட்டும்தான் சந்திச்சது அதிமுக. பத்து தோல்விகளை சந்திச்சாது பத்து தோல்விகளை சந்திச்சாச்சு. பதினோராவது தோல்வியை தவிர்ப்பதற்காகத்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் மறுபடியும் ஈரோடு கிழக்கில் நடந்த இடைத்தேர்தலையுமே வந்து புறக்கணிச்சிட்டு வந்தார். எங்கே நம்ம தோற்று போயிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறவங்களே நம்மளை விட்டு வெளியில் போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு வந்துருச்சு. அதனால தான் அந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சார். பறந்து வந்து எவ்வளவு ஹைட்டில் பறக்கும், அந்த அளவுக்கு இந்த ஊர்க்குருவினால் பறக்க முடியுமா? முடியாது. பறந்து நினச்சிக்கிட்டு நீங்கள் பறந்தீங்கன்னா பறக்க முடியுமா? நீங்கள் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? புரட்சி தலைவி அம்மா ஆயிட முடியுமா? முடியாத காரியம்தான். அதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு, நீ உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாகாது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கடுத்து ஒரு இது விஷயத்த சொன்னார். நீங்கள் வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி, இந்த கூட்டணியில் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் எதுவுமே இல்லையே அப்படிங்கிறாங்க. இப்போ கலைஞர் அவர்களும் வாஜ்பாய் அவர்களும் திமுகவும் பிஜேபியும் ஒரு கூட்டணி போட்டாங்க. அந்த கூட்டணி போடும்போதே ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்கி தான் கூட்டணியை வந்து உறுதிப்படுத்தினாங்க. மக்கள் விரோதமாக நீங்கள் எடுக்கக்கூடிய கொள்கைகளை வந்து எங்கள்கிட்ட வந்து திணிக்கக்கூடாது, இந்த இதையெல்லாம் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணணும், இப்படி இருந்தீங்கன்னா உங்களோட நாங்கள் வந்து கூட்டணி வச்சுக்கிறோம், அப்படி நீங்கள் இதெல்லாம் செயல்படுத்துகிற மாதிரி இருந்தால் நாங்கள் உங்க வந்து கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே முடிவு பண்ணி தான் வாஜ்பாய் அவர்களும் கலைஞர் அவர்களும் சேர்ந்து ஒரு கூட்டணி வந்து உருவாக்குனாங்க. அது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வந்து உருவாக்குனாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காருன்னா எந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வச்சு ஒரு கூட்டணி உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி மைத்ரேயன் வந்து கேட்குறாரு. கல்வியில் என்னாச்சு, நீட்டில் என்னாச்சு, இது கல்விக்கு வரக்கூடிய நிதிகளை வந்து என்னாச்சு, மு இது மும்மொழி கொள்கை என்னாச்சு, இப்படியெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் வந்து என்ன ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் எடப்பாடி பழனிசாமி வச்சிருந்தாரு? எதுவுமே இல்லையே. எதுவுமே இல்லாமல் தான் இங்கே வந்து அவங்க வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் அதிமுகவினுடைய போக்கு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி மைத்ரேயன் வந்து பேசியிருக்கிறார். இது உண்மைதானே? ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட கொள்கை ரீதியான ஒரு மாறுபட்ட கட்சியோடு நீங்கள் கூட்டணி வைக்கும்போது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம்னு ஒன்று இருந்தால் தான் அந்த கூட்டணி வந்து பலமாக இருக்கும். இப்போ என்ன குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்கி இவங்க வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க பிஜேபியும் அதிமுகவும்? எதுவுமே கிடையாது. அதை தான் மைத்ரேயன் ரொம்ப தெள்ள தெளிவாக போட்டு உடச்சிட்டு போயிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோ புரட்சித் தலைவி அம்மாவோ கிடையாது. இப்போ அன்வர் ராஜா, கார்த்திகை தொண்டைமான், நான் உள்ளிட்டவங்கெல்லாம் வந்து திமுகவில் இணைஞ்ச மாதிரி இன்னும் ஒரு சிலர் வந்து திமுகவில் இணைவதற்கு தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ மைத்ரேயன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக வந்து சொன்னாங்க. ஒரு பிஜேபியோட அதிமுக கூட்டணி வச்சிருக்கு அப்படின்னா அதிமுக தலைமைன்னா யார்? எடப்பாடி பழனிசாமி இருக்காருன்னு வச்சுங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதுதான் கூட்டணி கட்சிகள். அவர் எத்தனை தொகுதிகள் ஒதுக்குறாங்களோ, எந்தெந்த இடத்துல நிற்கணும்னு சொல்கிறாங்களோ அதைத்தான் வந்து செய்யணும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த வேலை கிடையாது. இன்னைக்கு டெல்லி என்ன சொல்லுதோ அதை எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு. இன்னைக்கு டெல்லிக்கு கீழே தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு அப்படிங்கிறத பேசுகிறாரு. இன்னைக்கு அதையும் அடுத்து என்ன சொல்றாரு, இப்போ திமுக இருக்குது அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் கூட்டணி கட்சிகள்லாம் வந்து இருக்கிறாங்க. அது மாதிரி அதிமுகவில் இல்லை அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்றாரு. இப்போ மைத்ரேயன் அவர்கள் வந்து மொத்தத்தில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை, காலப்போக்கில் அது வந்து பிஜேபி வந்து அதிமுகவை அபகரிக்க பார்க்குது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் எத்தனை பேர் வந்து அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வழி அனுப்ப காத்துக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி அரசியல் அவர்கள் நாளுக்கு நாள் வந்து பரபரப்பை ஏற்படுத்தி தான் இருக்கு. அந்த செய்தியாளர் சந்திப்பிலேயே சொல்றாங்க, இரண்டாவது இடத்துல போட்டி போடுற சூழ்நிலை தான் இன்னைக்கு அதிமுகவுக்கு உருவாயிருச்சு. முதல் இடத்தை வந்து தீர்மானிச்சாச்சு, திமுக தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. திமுக தான் வரும். ஆனால் இரண்டாவது இடத்துக்கு போட்டி போட்டு யார் யார் இரண்டாவது இடம் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி வந்து உருவாகிட்டு இருக்கு. அதுக்கான போட்டியில தான் அதிமுகவும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பேசுகிறாரு. எது நடந்தாலும் சரிதான், அதிமுக ஒருங்கிணையாமல் வெற்றி பெறாது அப்படிங்கிறது எல்லோருடைய கருத்தாகவும் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத இன்னும் ஒரு காலங்களில் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.